வணக்கம். நாம் இப்போது நேபாளில் இருக்கக்கூடிய மன்கமனா அப்படின்ற சக்தி கோயிலுக்கு நம்ம போயின்னு இருக்கோம். அம்மனுடைய அந்த ஆலயத்தை தரிசனம் பண்ணுறதுக்காக இமயமலை தொடரில் இருக்கக்கூடிய அந்த ஆலயத்தை நோக்கி கரடு முரடான பாதைகளை கடந்து இப்போது நம்ம அந்த மலையை நோக்கி வந்து இருக்கோம். மன்கமனா போகிறது அப்படின்றது ரொம்ப கடினமான பாதையாக இருக்குது. அந்த ஊருக்கு ஒரு நாலு கிலோமீட்டருக்கு முன்னாடி வரும்போது தார் ரோடு, நல்ல கிராமங்கள், நல்லா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாம் இப்போது அங்கே பயணம் பண்ணின்னு இருக்கோம். மன்கமனா அப்படின்றது ஒரு பெரிய மலைத்தொடரில் இருக்குது. கிட்டத்தட்ட நாம் வந்து பஸ்ஸில் போகணும் அப்படின்னா ரோப் காரில் போகணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் பெரிய பஸ்கள்லாம் வந்து அந்த மலைப்பாதையில் போகாது, சின்ன ஜீப்பு தான் போகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் ரோப் காரில் போகலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி அந்த ரோப் கார் இருக்கக்கூடிய இடத்த நோக்கி நாம் போயின்னு இருக்கோம். இப்போ பாருங்கள், அந்த ரோப் கார் துவங்குற இடத்துல இருக்கக்கூடிய பார்க்கிங்க்கு நம்ம கிட்டத்தட்ட வந்துட்டோம். அதோடைய என்ட்ரன்ஸ் பகுதியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. நாங்கள் பஸ் மூலியமாகவே இது வரைக்கும் நாங்கள் வந்துட்டோம். வந்துட்டு இப்போ அந்த இடத்துல நாங்கள் இறங்கி அந்த ரோப் காருக்கு டிக்கெட் வாங்கக்கூடிய அந்த லைனில் வந்து நாங்கள் போயின்னு இருக்கோம். ரொம்ப அழகான ஒரு பார்க்கை பராமரிக்கிறாங்க. அந்த இடத்துல இருந்து நம்ம ரோப் காரில் கிட்டத்தட்ட வந்து ஒரு அரை மணி நேரம் நம்ம அந்த இமயமலை தொடரில் பயணம் பண்ணணும். பயணம் பண்ணோம்னா மலை உச்சியில் இருக்கக்கூடிய அந்த மன்கமனா தேவியை நாம் தரிசனம் பண்ணுவோம். இந்த மன்கமனா அப்படின்றதுடைய அர்த்தம்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவனுடைய மனசுல நீங்கா அன்போட நிறைந்திருந்தாங்க அம்மா அப்படின்னு சொல்லி சிவபெருமானே சொன்னதாகவும் அதோடைய தமிழ் அர்த்தம் தான் மன்கமனா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மன்கமனா எங்க இருக்கு அப்படின்னா நேபாளத்துல கூர்கா அப்படின்ற ஒரு மாவட்டத்துல இது இருக்கு. நாம அந்த ரோப் கார்ல வந்து பயணம் பண்றோம் இல்லைங்களா? அப்படி பயணம் பண்ணும்போது அங்கே டிக்கெட் வாங்கிறதுக்காக நாங்கள் நின்னோம். எங்களை அந்த இடத்துக்கு எடுத்துகிட்டு வந்த பஸ்ஸு இதோ இருக்கு பாருங்க. அங்கே எங்களை ட்ராப் பண்ணாங்க. இதோ இருக்கார் பாருங்க, இவர் தான் டிரைவரு. ரொம்ப அழகாக அந்த மலையில் வந்து ஆபத்தான பாதையில் ரொம்ப பொறுமையாகவும் அழகாகவும் வண்டியை ஓட்டி எட்டு வந்து எங்களை பத்திரமா ஒவ்வொரு இடத்தையும் காட்டினது இல்லாமல் பத்திரமா எட்டு வந்து எங்களை ரிட்டர்ன் சென்னை ட்ரெயின்லேயும் ஏற்றினார். அவருக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இங்கே பாருங்கள், ஒரு செயற்கை நீர்வீழ்ச்சி இருக்கு. இதை பார்த்துக்கிட்டே அப்படியே முன்னோக்கி நாம் நடந்தோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த டிக்கெட் கவுண்டர், அந்த டிக்கெட் கவுண்டரில் வாங்கிட்டு நாங்கள் இதை பாருங்கள் ரோப் கார் போகிற அந்த இடத்துக்கு வந்திருக்கோம்.
ரோப் காரில் உட்காந்துட்டோம். ரோப் காரில் உட்கார்ற வரைக்கும் எங்களுக்கு அது ஒரு சாதாரணமாக தான் தெரிஞ்சுது. இப்போ நம்ம பழனிக்கு போகிறோம், ரோப் காரில் போகிறோம், அது எப்படி இருக்குது அந்த பயணம் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் நம்மளை எடுத்துன்னு போய் விட்டுருவாங்க. சரி, அதே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம். ஆனால் ரோப் காரில் போகிறதுக்கு முன்னாடி சொன்னாங்க, இந்த இமயமலையில் வந்து திடீர் திடீர்னு மழைங்க வரும், அதுவும் மழைன்றது சாதாரணமாக கிடையாது, ரொம்ப வேகமான காற்றும் இருக்கும், அதே நேரத்தில் மேக வெடிப்பு அப்படின்னு சொல்லி ஏற்பட்டு ரொம்ப ஒரு வேகமான மழை பெய்யும், அதி மழை பெய்யும், கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால சீக்கிரமாக போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு சீக்கிரமாக நம்ம ரிட்டர்ன் வந்துடணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பாருங்கள், ரோப் காரில் போயின்னு இருக்கோம். கீழே இருக்கிற இடங்கள்லாம் தெரியுது, எவ்வளோ சின்ன சின்னதாக தெரியுது பாருங்கள். மேலே போக போக எதிரில் ஒரு ரோப் கார் போச்சு, நீங்கள் பார்த்தீங்க. இன்னும் மேலே போக போக பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த நகரமே நம்மளுக்கு தெரியாமல் மறைஞ்சிடுது. அந்த இடத்துல ஒரு ஓ ஆறு ஒன்று போகுது பாருங்க. அந்த ஆறு நம்மளுக்கு வந்து சின்ன ஓடை மாதிரி தெரியுது. அதுதான் பார்த்தீங்கன்னா காலா கண்டகின்ற ஒரு பெரிய நதி. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா முக்திநாத்தில் உருவாகி இந்த வழியாக தான் வந்து நம்ம உத்தரகாண்ட் மாநிலத்து வழியாக வந்து ஹரித்துவாரில் வந்து கங்கையாக மாறுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நாம் பாருங்கள், மேலே போயின்னு இருக்கோம். கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே நாம் பயணம் பண்ணுறோம். மேலே போக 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 நம்மளுக்கு அறியாமையே நமக்கு ஒரு பயம் ஏற்படுது. ஏன்னா அவ்வளோ உச்சியில் நாம் போயின்னு இருக்கோம். கீழே இருக்கக்கூடிய எந்த ஒரு வீடோ மக்களோ எதுவுமே நமக்கு சுத்தமாக தெரியாத அளவுக்கு ஒரு உயரத்தை நோக்கி நம்ம போயின்னு இருக்கோம். இப்படியே நம்ம போக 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 நம்மளை அறியாமலேயே நம்மளுக்கு ஒரு பயம் ஏற்படுது. ஏன்னா இவ்வளோ தூரம் போயின்னு இருக்கோம், இன்னும் நம்ம அந்த மலையை அடையலையே, அந்த அம்மன் இருக்கக்கூடிய அந்த இடத்த நம்ம இன்னும் போயிட்டு அடையலையே அப்படின்ற மாதிரி ஒரு பயம் இருக்குது. அதே போல் அம்மனை நம்ம வணங்கிட்டு ரொம்ப சீக்கிரமாக கீழே ரிட்டர்ன் வந்துடணும். ஏன்னா எப்போ மழை வரும், எப்போ காற்றடிக்கும், எப்போ வந்து பனிமழை பெய்யும் அப்படின்ற மாதிரி தெரியாது. திடீர் திடீர்னு இந்த இடத்துல கிளைமேட்டு சேஞ்ச் ஆகுன்றாங்க. அதனால வேகமாக போயிட்டு சாமியை தரிசனம் பண்ணிட்டு பாருங்க, எதிரில் ஒரு ரோப் கார் வந்து இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த அம்மாவையே மனசில் நினச்சி வேண்டின்னு போயின்னு இருக்கோம். அம்மா, எந்த குறையும் இல்லாமல் உன்னுடைய தரிசனம் எங்களுக்கு கிடைக்கணும், உன்னை பார்த்து வணங்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடுக்கணும், அதே போல் எந்த தங்கு தடை இல்லாமல் நாங்கள் கீழே வரணும் அப்படின்ற மாதிரி நாங்கள் அம்மனை வேண்டுறோம். அதே போல் அந்த இடத்த அடைஞ்சிட்டோம். அந்த ரோப் கார்லேருந்து இறங்கி கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது படி நம்ம தாண்டி போனோம் அப்படின்னு சொன்னால் அம்மன் இருக்கக்கூடிய அந்த ஆலய இடம் வந்துடுது. மேலே போனோம்னா நிறைய கடைங்கள்லாம் இருக்குது.
வீடுங்கள்லாம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய நகரமோ இல்லை கிராமமோ கிடையாது. அந்த கோயில் கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய கடைகள் அப்படி தான் அங்கே இருக்கும்போது இரவு தங்கக்கூடிய வசதி வந்துட்டு தொண்ணூறு சதவீதம் அங்கே குறைவாக தான் இருக்குது. ஏன்னா அங்கே மேலே வந்து அடிப்படையான வசதிகளை செய்யக்கூடிய அளவுக்கு மலையில் பெரிய பரந்த இடம் இல்லை. அது இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் கோயில் தெரியுது பாருங்க மண்டபம். அங்கே தான் மன்கமனா அப்படின்ற அன்னை பராசக்தி சுயம்புவா வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு இடம் பாருங்க. பின் பக்கத்தில் தெரியுது. நிறைய பேர் வேண்டுதலுக்காக நாம் இங்கே வந்து தொட்டில் கட்டுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அங்கே கட்டியிருக்காங்க. மூலஸ்தானம் இருக்கக்கூடிய இடத்த தான் இப்போ நாங்கள் இந்த வழிபோக்கன் சுவாமி குருசாமி அப்படிங்கிற யூடியூப் சேனல் வாயிலாக உங்களுக்கு நாங்கள் காட்சி பற்றின்னு இருக்கோம். ரொம்ப சக்தி வாய்ந்த பீடம். நம்ம பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரின்னு சொல்கிறோம். அதே மாதிரி பெரியபாளையம் பவானி அம்மன் சொல்கிறோம், சமயபுரம் மாரியம்மன் சொல்கிறோம் இல்லைங்களா. இது போலவே தான் அந்த நேபாளில் கூர்கா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த மன்கமனா தேவியும் இங்கே எப்படி நம்மளுக்கு பெரிய பாளையமோ அதே போல தான் அங்கே இருக்க மக்களுக்கு அவங்களுடைய வேண்டுதல்லாம் நிறைவேறத்துக்கு வந்து இரவு தங்குறது, இங்கே வந்து கோழி ஆடு இப்படி பலி கொடுக்கறது, அதே போல் பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கிறது, இந்த மாதிரிலாம். இப்போ பாருங்க, சுவாமியை பார்க்கறதுக்கு எல்லாரும் வரிசையில் வந்து இருக்காங்க. அதில் அந்த நேபாளத்தில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடை பிடிச்சி எடுத்துன்னு வராங்க அம்மனுக்கு பலி கொடுக்கறதுக்காக. இங்கே கடா வெட்டுறது கோழி வெட்டுறது அப்படின்றது வந்துட்டு நம்ம ஊரில் எப்படி நடக்குதோ அதே மாதிரி தான் நடக்குது. பாருங்க, நான் உங்ககிட்ட கேட்குறேன், எனக்கு ரொம்ப அதிசயமாகவும் ஆச்சரியமா இருந்தது, என்ன இது வரிசையில் ஆடை பிடிச்சின்னு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, அம்மனுக்காக நாங்கள் நேர்த்திக்கு விட்ட ஆடு இது, இந்த ஆடை அம்மனுக்கு வந்து இப்போ நாங்கள் பலி கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாருங்க, ஜனங்க எவ்வளோ அழகாக வரிசையாக வராங்க. நேபாள்
நேபாள் மக்கள் இடத்துல வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச குணமே இதுவாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் வந்து ரொம்ப அமைதியாகவும் அழகாகவும் சாமியை பார்க்கறதுக்கு வரிசையில் வராங்க. நாங்கள் சாமியை பார்க்கறதுக்கு வரிசையில் நிற்கும் போது பார்த்தீங்கன்னா மேகத்துடைய தன்மை வந்து மாறிடுது. மேக கூட்டமாயிடுத்து, காற்றடிக்க ஆரம்பிச்சிடுது. எங்கள் கூட வந்தவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, வாங்க நம்ம சாமியை பார்க்கலனா கூட பரவாயில்ல, வேகமாக கீழே இறங்கிடலாம். ஏன் அப்படின்னா மழை பெஞ்சதுன்னா காற்றடிச்சதுன்னா ரோப்காரை நிறுத்திடுவாங்கன்னு சொல்கிறாங்க, மேகம் மப்பு போட்டுட்டு நம்ம சீக்கிரமாக இறங்கிடுவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு நாளெல்லாம் ஒரு மண் ரோடில் நல்லாவே இல்லாத சாலையில் பயணம் பண்ணி, அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட உயிரை பணைய வச்சு அந்த ரோப் காரில் அரை மணி நேரம் நம்ம ட்ராவல் பண்ணி அம்மனை பார்க்காத, அதுவும் சுயம்புவாக இருக்கக்கூடிய அன்னை பராசக்தியை பார்க்காம எப்படி போகிறது அப்படின்ற மாதிரி என் மனம் தவிச்சுது. நான் சொன்னேன், இவ்வளோ நேரம் இருந்துட்டோம், நம்ம அம்மனை பார்த்துட்டு போயிடுவோம் அப்படின்றப்போ அவங்களாம் சொன்னாங்க, இல்லை மழை ஸ்டார்ட் ஆகிட்டுனாக்கா கீழே இறங்குறதுக்கு அலோடு கிடையாது, நம்ம எங்கே இங்கே நம்மளால் தங்க முடியும், அதுவும் ஆபத்தான மலையாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோயில் நிர்வாகமே வேக வேகமாக சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் கீழே இறங்கிறதுக்கு வழி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாரும் சீக்கிரம் வேகமாக வாங்க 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 அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் தான் கடைசியாக நின்று இருந்தவங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மேகமூட்டம் ஸ்டார்ட் ஆன உடனே கீழேருந்து மேலே வரத்துக்கு ரோப் காருக்கு வந்து யாருக்கும் அனுமதி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டதுனால மேலே வரக்கூடிய அந்த கூட்டமானது அங்கேயே தடைப்பட்டு அடிவாரத்திலே நின்றுட்டு, அப்போ மேலே இருக்கிறவங்க மட்டும்தான் சாமியை பார்க்கணும் அப்படின்ற ஒரு சூழல் உருவான உடனே சாமியை பார்க்குற அந்த கூட்டம்லாம் நெரிசல்லாம் குறைஞ்சிச்சு. நாங்கள் வேக வேகமாக போயிட்டு சாமியை தரிசனம் பண்ணிட்டோம். சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு ரோப் காரை நோக்கி வேகமாக நாங்கள் போகிறோம். தூறல் ஸ்டார்ட் ஆச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா புயல் மாதிரி பயங்கர வேகமாக காற்று ஒரு ஆளையே தள்ளக்கூடிய அளவுக்கு காற்று அடிக்க ஆரம்பிச்சிட்டு நாங்கள் அப்படியே கடைங்களுக்கா நின்று கீழே இறங்க முடியுமா எப்படி அப்படின்ற மாதிரி யோசித்தோம். அன்னையை நாங்கள் பார்த்த அந்த பரவசம் எங்களை விட்டு அகலாமல் இருந்தது. ஏன்னா சுயம்புவாக இருக்கக்கூடிய அந்த அம்மனை பார்க்கும்போதே நமக்கு பக்தி பரவசமும் அந்த அம்மாவுடைய கால்களை விழுந்து வணங்கக்கூடிய அந்த பாக்கியமும் நமக்கு கிடைச்சது வந்து ரொம்ப சந்தோஷத்தோடு இருக்கும்போது இப்படி ஒரு கவலையும் குறையும் எங்களுக்கு ஏற்படுத்திட்டியம்மா நீ அப்படின்ற மாதிரி அந்த அம்மாக்கிட்டேயே நாங்கள் வேண்டணும். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் மழை வேகமாக போயிருந்தது. நாங்கள் எப்படியோ கடைங்களுக்கெல்லாம் நின்று நின்று அந்த ரோப் கார் பயணம் பண்ணுற இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். ரோப் கார் இயக்கப்படாமல் அப்படியே நிறுத்தி வச்சுருக்காங்க. காற்று ரொம்ப வேகமாக அடிச்சுன்னு இருக்குது, மழையும் ரொம்ப வேகமாக இருக்குது, குளிரும் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. ரோப் கார் இயக்குவாங்களா இயக்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு கவலையோடு நாங்கள் நின்று இருக்கப்போ எங்கள் கூட இருந்தவங்களாம் சொல்லுவாங்க, சிவனுடைய மனசில் நிறைந்திருந்த
அன்னை பராசக்தி மண் கமனா அப்படின்ற பெயரோட விளங்குறதுனால இங்கே வர பக்தர்களுடைய வேண்டுதலையெல்லாம் உடனே நிறைவேற்றுவாங்க. அவங்க கிட்ட வாய் திறந்து கேட்கணும்னு கூட அவசியம் இல்லை, மனதில் நிறை நினைச்சதை அப்படியே நிறைவேற்றி கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நாங்களும் நாங்களும் மனசில் நினைக்கிறோம், அம்மா இந்த மாதிரி வந்துட்டு மழை வேகமாக பெய்யுது, காற்றும் அடிக்குது, ரோப்காரும் நிறுத்திட்டோம் நிறுத்திட்டாங்க, எங்கள் மனசில் இருக்கிற கவலை உனக்கு புரியலையாம்மா, நாங்கள் எப்படி கீழே இறங்குறது அப்படின்னு சொல்லிட்டு அம்மன் கிட்ட மன உருகி வேண்டணும். மனசில் நிற்க நினைச்சதை உடனே நிறைவேற்றி வைக்கக்கூடிய அந்த அம்மாவுக்கு எங்களுடைய வேண்டுதல் உடனடியாக தெரிஞ்சிச்சு போலது. வேகமாக அடிச்சு நின்ற காற்று டக்குன்னு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி சுத்தமாக காற்று இல்லாமல் நின்றுட்டு, அடுத்ததாக ரொம்ப ரொம்ப அதிமழையாக பெஞ்சு நின்ற அந்த மழை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி தூறல் ஆயிடுத்து. தூறல் ஆன உடனே ரோப் காரை இயக்கலாம் அப்படின்ற மாதிரி நிர்வாகம் முடிவு பண்ணி, ஏன்னா நேரம் இல்லாதால எல்லாரையும் கீழே இறக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே வேக வேக வேகமாக கீழே இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வேண்டுதல் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்தில் அம்மா எங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிட்டாங்களே, அம்மாவுடைய சக்தி எவ்வளோ அற்புதமான சக்தி அப்படின்றத நாங்கள் நினச்சி, அம்மா எங்களுக்கு இந்த அளவுக்கு கருணை காட்டினதுக்கு நாங்கள் எப்படி உங்களை நன்றி சொல்கிறது அப்படின்னு தெரியலம்மா, ஆனால் அடுத்த முறையும் நாங்கள் உன்னை வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு நீதாம்மா அருள் புரியணும் அப்படி சொல்லி அம்மன் கிட்ட நாங்கள் வேண்டிக்கினோம். அதே போல் அந்த அம்மனுடைய சக்தியை நாங்கள் அந்த அம்மாவுடைய திருவிளையாடலை கண்குளிர கண்டோம். நாங்கள் அதை அனுபவித்தோம். அந்த சந்தோஷ நினைவுகளோடு நாங்கள் நாங்கள் தங்கியிருந்த அறையை நோக்கி வந்தோம். இன்னமும் அந்த அம்மாவுடைய காட்சி எங்கள் கண்ணில் பட்டுன்னு இருக்குது. அந்த அம்மாவுடைய சுயம்பு உருவம் எங்கள் நினைவில் இருந்துக்கினே இருக்குது. ரொம்ப சந்தோஷமும் பக்தியோடு நாங்கள் ஊர் திரும்பணும். நன்றி.